வாழைத்தண்டு பருப்பு கூட்டு தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். அது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வாழைத்தண்டு நல்ல ஃபைபர், கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக வாழைத்தண்டு அடிக்கு ஒருக்கா சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டை நல்லா சுத்தமாக கழுவி அதை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணிட்டு நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கட் பண்ணும்போது ஒரு மாதிரி நார் நாராக வரும். அதெல்லாம் நல்லா கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு, பருப்பு, சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் காஞ்ச மிளகா முதலையே போட மறந்துட்டு இடையில தான் சேர்த்துருப்பேன். நல்லா தாளிப்பு கொடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சிருக்க வாழைத்தண்டு நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. நல்லா வாழைத்தண்டு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சிருக்க பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு செக் பண்ணிட்டு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் முன்னாடி தாளிக்கும் போதே பூண்டு போடணும். எனக்கு பூண்டு வாசம் பிடிக்காத இதில் வந்து நான் போடலை. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இதை நான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.